செவ்வாய்க்கிழமை படிக்க வேண்டிய முருகன் பதிகம். செவ்வான் அனைய திருமேனி சேயி நாயேன் துயர் தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி. தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவ தேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனிக்குக போற்றி. செவ்வான் அனைய திருமேனி சேயி நாயேன் துயர் தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி. தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவ தேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனிக்குக போற்றி. செவ்வான் அனைய திருமேனி சேயி நாயேன் துயர் தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம் பூரண போற்றி. தெய்வாதனை இல்லாத பரயோகியர் சிவ தேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனிக்குக போற்றி.